பித்ருக்களுக்குரிய பூஜை செய்தால் அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகிறது. இந்த ஊரில் எரிக்கப்படும் சடலங்களின் மண்டை ஓடு வெடித்து சிதறுவதில்லை. இத்தலத்து மண்ணிற்குள் ஏராளமான சிவலிங்கங்கள். தமிழகத்தின் சிறந்த பரிகார தலங்களில் இதுவும் ஒன்று. பிறப்பு முதல் இறப்பு வரையிலுள்ள அனைத்து தோஷங்களுக்கும் இங்கு பரிகாரம் செய்யப்படுகிறது. மூன்று நதிகள் சங்கமிப்பதால் இத்தலம் தென் திரிவேணி சங்கமம் என அழைக்கப்படுகிறது. இதனால் அவர்களது ஆத்மா சாந்தி அடைவதாக ஐதீகம். மாந்தி சனி பகவானின் மகன் கிரகன் உள்ளவர்கள் இவரை வழிபட்டால் தோஷம் நிவர்த்தியாகும். அரைக்கீரை கூட்டு நைவேத்தியம் செய்து வழிபட்டால் உடனடி நிவாரணம் கிடைப்பதாக கூறப்படுகிறது. குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இங்கு கோபுரமே லிங்கமாக வழிபடப்படுவதால் கோபுரத்திற்கு வெளியே நந்தி உள்ளது. இங்கு நாகதோஷம், செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், புத்திர தோஷம், திருமணத்தடை தோஷங்கள் விலக சிறப்பு பரிகார பூஜைகள் செய்யப்படுகின்றன. ஆழ்கடல் வேடனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அருள்மிகு சங்கமேஸ்வரர் திருக்கோவிலுக்கு வந்திருக்கோம். இத்தல மூலவரோட திருநாமத்தை சொல்றேன். இதை வச்சே இக்கோவில் எவ்வளவு சிறப்பு பெற்றதுன்னு நம்மளால புரிந்து கொள்ள முடியும். சங்கமேஸ்வரர், அலகேசன், சங்கமநாதர், மருத்துவலிங்கம், வாணிலிங்கேஸ்வரர், வக்கிரேஸ்வரன், நட்டாற்றீஸ்வரன், திருநன்னாவுடையார், சங்கமுகநாதேஸ்வரர், பன்னார். அன்னையின் திருநாமங்கள் vedhanayaki, Bhavani, சங்கமேஸ்வரி, மொழியம்மை, பந்தார், விரலம்மை, மருத்துவநாயகி, வக்கிரேஸ்வரி. தல விருட்சமாக இலந்தை, தீர்த்தமாக காவிரி, பவானி, அமிர்தநதி, சூரிய தீர்த்தம், சக்கர தீர்த்தம், தேவ தீர்த்தம். புராண பெயர் திருநானா பவானி முக்கூடல். ஊர் பவானி, ஈரோட்டில் அமைந்துள்ளது. திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற கொங்கு நாட்டு தலங்களில் இத்தலம் மூன்றாவது தலம். சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற 276 சிவாலயங்களில் இத்தலம் 207வது தேவார தலம். இப்ப நம்ம தல சிறப்புகளை தெரிந்து கொள்வோம். இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். ஆண்டுதோறும் மாசி மகம் ரத சப்தமிக்கு மூன்றாவது நாள் சூரியனின் ஒளி சங்கமேஸ்வரர், vedhanayaki, சுப்பிரமணியர் மீது விழுகிறது. வேணுகோபாலர் சந்நிதிக்கு பின்புறத்தில் பசு ஒன்று உள்ளது. இந்த பசுவின் முன்பகுதியில் தலை இருப்பதோடு பின் உடல் பகுதியில் மற்றொரு தலையும் உள்ளது. இவ்வாறு பசு ஒரே உடல் இரண்டு தலைகளுடன் காட்சியளிப்பது மிகவும் வித்தியாசமாக உள்ளது. இப்ப நம்ம இத்தல வரலாற்றை தெரிந்து கொள்வோம். வடக்கு திசைக்கு அதிபதியான குபேரன் பூலோகத்தில் உள்ள புனித தலங்களை தரிசிக்க விரும்பினான். அவன் ஒவ்வொரு தலங்களாக சென்று தரிசித்த பின் இத்தலத்திற்கு வந்தான். அங்கு யோகிகள், ஞானிகள், முனிவர்கள், கந்தர்வர்கள் ஆகியோர்கள் தவம் செய்வதையும் கண்டான். அத்துடன் மான், பசு, புலி, யானை, சிங்கம், நாகம், எலி ஆகிய அனைத்து உயிரினங்கள் சண்டையின்றி ஒன்றாக நீர் அருந்துவதுடன் தவம் செய்பவர்களுக்கு தொந்தரவு கொடுக்காமல் இருப்பதையும் பார்த்த குபேரன் மிகுந்த ஆச்சரியமடைந்தான். இந்த இடத்தில் தெய்வீக சக்தி இருப்பதை அறிந்து அவனும் இறைவன் தரிசனம் வேண்டி தவம் செய்தான். இவனது தவத்திற்கு மகிழ்ந்த Shivan உம் திருமாலும் குபேரனுக்கு தரிசனம் தந்தார்கள். அத்துடன் சிவபெருமான் அங்கிருந்த இலந்தை மரத்தின் கீழ் சுயம்புவாக தோன்றி அருள் புரிந்தார். அப்போது அசரீரி தோன்றி, குபேரனே, வேண்டும் வரம் கேள் என்றது. இறைவா, உனது பெயரான அழகேசன் என்ற பெயரால் இத்தலம் விளங்கி உன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டும் வரம் தந்தருள வேண்டும் என வேண்டினான். அன்றிருந்து இத்தலம் தட்சிண அலகை என்ற பெயர் பெற்றது. திருமாலும் Shivan உக்கு இடப்பக்கம் ஆதிகேசவ பெருமாள் என்ற திருநாமத்துடன் எழுந்தருளியுள்ளார். பெருமாள் திருக்கோவில இப்ப நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். தங்கக்கட்டில் காணிக்கை தெரிந்து கொள்வோமா? vedhanayaki அம்மனுக்கு எதிரில் உள்ள சுவற்றில் 3 துவாரங்கள் உண்டு. அதற்கு ஒரு சுவையான பின்னணி உண்டு. 1802ஆம் ஆண்டில் பவானி கலெக்டராக இருந்த வில்லியம் கரோ என்பவர் vedhanayaki அம்மனை தரிசிக்க விரும்பினார். ஆனால் வெளிநாட்டவர் என்பதால் அவரை கோவிலுக்குள் அனுமதிக்கவில்லை. இதனால் அம்மன் சந்நிதி எதிரே உள்ள சுவற்றில் 3 துவாரங்கள் போட்டு வெளியில் இருந்தபடியே அம்மனை தரிசித்து வந்தார். ஒரு நாள் அவர் வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கும் போது ஒரு பெண் அங்கு வந்து உடனே வீட்டை விட்டு வெளியேறும்படி கூறினாள். இருவரும் உடனே வெளியேறினார்கள். சிறிது நேரத்தில் அந்த வீட்டின் மாடிப்பகுதி இடிந்து பெரும் சேதம் ஏற்பட்டது. தன் உயிரை vedhanayaki அம்மன் தாய்போல் வந்து காப்பாற்றியதை அறிந்த கலெக்டர் அவளுக்கு தங்கத்தால் ஆன கட்டிலை காணிக்கையாக வழங்கினார். அம்மன், நதி, தலம் மூன்றிற்கும் ஒரே பெயர். பார்வதியின் திருநாமங்கள் பலவற்றுள் பவானியும் ஒன்று. இந்த பெயரே நதியின் பெயராகவும் தலத்தின் பெயராகவும் அமைந்துள்ளது சிறப்பு. இத்தலம் வந்து நீராடி இறைவனை தரிசிப்பவர்களுக்கு எந்த ஒரு தீங்கும் நெருங்காது. எனவே இத்தலத்திற்கு திருநனா என்ற புராண பெயரும் உண்டு. நெருங்காது என்பதற்கு நன்னாது என்று இன்னொரு வார்த்தையும் உண்டு. இங்குள்ள நதி வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி செல்வதால் பித்ருக்களுக்குரிய பூஜை செய்தால் அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகிறது. பவானி கூடுதுறையில் எப்போது நீராடினாலும் சிறந்த பலன் உண்டு. இருந்தாலும் அமாவாசை நாட்களிலும் ஆடி 18 அன்றும் இங்கு பெரும் கூட்டம் கூடுகிறது. ஆடி 18ஆம் நாளில் இக்கூடுதுறையில் சுமங்கலி பெண்கள் ஆயிரக்கணக்கில் கூடி தேங்காய், பழம், பூ, காதோலை, கருகமணி, மஞ்சள் கயிறு ஆகியவற்றை வைத்து வழிபடுவர். காவிரி அம்மனுக்கு தீபாராதனை செய்து மாங்கல்யம் இழைக்கவும் இளம் பெண்களுக்கு திருமணம் கைகூடவும் வேண்டி மஞ்சள் நூல் கயிற்றை அணிந்து கொள்வர். சிறுமிகளுக்கும் கன்னி பெண்களுக்கும் கூட இக்கயிறை வயதில் மூத்த சுமங்கலி பெண்கள் அணிவிப்பர். பின்னர் தேங்காய், பழம், காதோலை, கருகமணி ஆகியவற்றை இலகில் வைத்து ஆற்றில் மிதக்க விடுவர். திருமணமான புது தம்பதியினர் காவிரிக்கு பூஜை செய்து தாங்கள் திருமணத்தன்று அணிந்திருந்த மணமாலைகளை பத்திரப்படுத்தி இந்நாளில் ஆற்றில் விடுவர். தமிழகத்தின் சிறந்த பரிகார தலங்களில் இதுவும் ஒன்று. பிறப்பு முதல் இறப்பு வரையிலுள்ள அனைத்து தோஷங்களுக்கும் இங்கு பரிகாரம் செய்யப்படுகிறது. இந்த ஊரில் எரிக்கப்படும் சடலங்களின் மண்டை ஓடு வெடித்து சிதறுவதில்லை. இத்தலத்து மண்ணிற்குள் ஏராளமான சிவலிங்கங்கள் இங்கு இருப்பதால் இவ்வாறு நடப்பதாக கூறப்படுகிறது. இங்குள்ள நதி வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி செல்வதால் பிதுர்களுக்குரிய பூஜை செய்தால் அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகிறது. இத்தலம் 4 மலைகளுக்கு நடுவே அமைந்துள்ளது. பத்மகிரி என்ற பெயர் கொண்ட இத்தலத்தை சுற்றிலும் நாககிரி, வேதகிரி, மங்களகிரி, சங்ககிரி ஆகியவை உள்ளன. வட இந்தியாவில் கங்கையுடன் யமுனை மற்றும் சரஸ்வதி நதிகள் சங்கமிக்கும் தலம் திரிவேணி சங்கமம். இங்கு சரஸ்வதி நதி கண்ணுக்கு தெரிவதில்லை. இதுபோல தென்னகத்தில் காவிரியுடன் பவானி மற்றும் அமுத நதி ஆகிய 3 நதிகளும் இத்தலத்தில் சங்கமிக்கின்றன. இதில் அமிர்த நதி மட்டும் கண்ணிற்கு தெரியாது. இந்த நதியானது பூமிக்கடியில் இருந்து இவ்விடத்தில் சங்கமிப்பதாக ஐதீகம். 3 நதிகள் சங்கமிப்பதால் இத்தலம் தென் திரிவேணி சங்கமம் என அழைக்கப்படுகிறது. எனவே இத்தல இறைவன் சங்கமேஸ்வரர் எனப்படுகிறார். இங்கு பெருமாள் ஆதிகேசவ பெருமாள் என்ற திருநாமத்துடன் தாயார் சவுந்தரவல்லி என்ற திருநாமத்துடனும் இத்தல விநாயகர் சங்கம விநாயகர் என்ற திருநாமத்துடனும் அருள் பாலிக்கின்றனர். அகால மரணம் அடைந்தவர்களுக்காக நாராயண பலி பூஜை செய்யப்படுகிறது. இதனால் அவர்களது ஆத்மா சாந்தி அடைவதாக ஐதீகம். மாந்தி சனி பகவானின் மகன். கிரகத்தின் ரூபத்தில் சனி பகவான் தனி சந்நிதியில் உள்ளார். மாந்தி தோஷம், குளிக தோஷம் உள்ளவர்கள் இவரை வழிபட்டால் தோஷம் நிவர்த்தியாகும். ஜுரஹரேஸ்வரர் தனி சந்நிதியில் அருளுகிறார். அடிக்கடி காய்ச்சல், தோல்வியாதி, மனநோயால் பாதிக்கப்பட்டவர் இவருக்கு அபிஷேகம் செய்து மிளகு ரச சாதத்துடன் அரைக்கீரை கூட்டு நைவேத்தியம் செய்து வழிபட்டால் உடனடி நிவாரணம் கிடைப்பதாக கூறப்படுகிறது. வாயு சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு இவரை வில்வத்தினால் அர்ச்சித்து அதை உணவில் சேர்த்து கொண்டால் நலம் கிடைக்கும். செவ்வாய் தோஷம் உள்ள ஆண்கள் வாழை மரத்திற்கு தாலி கட்டி அதை ஆற்றில் விடுகிறார்கள். பெண்கள் அரசங்கத்திற்கு பூஜை செய்து அதை ஆற்றில் விடுகிறார்கள். நாகதோஷம் உள்ளவர்கள் கல்லில் செய்த நாகரை கொண்டு வந்து ஆற்றின் கரையில் இருக்கும் விநாயகர் அருகே பிரதிஷ்டை செய்தால் நாகதோஷம் நீங்கும் என்பதும் நம்பிக்கை.
குழந்தை
குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி தல விநாயகரையும் சங்கமேஸ்வரரையும் வழிபட்டு இங்குள்ள இலந்தை பழங்களை சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். கோவிலின் தென்மேற்கு மூலையில் உள்ள மேடை மீது உள்ள தலவிருட்சம் இலந்தை மரம் தனி சிறப்பு கொண்டது. இங்குதான் குபேரனுக்கு சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக தரிசனம் தந்துள்ளார். இம்மரம் தினமும் இறைவனை நைவேத்தியத்திற்கு சுவைமிக்க பழங்களை தருகிறது. விஸ்வாமித்திரர் நதிக்கரையில் தனியாக லிங்கம் அமைத்து காயத்ரி மந்திரம் சொல்லியதால் இது காயத்ரி லிங்கம் எனப்படுகிறது.
ராவணன் அவர்கள் இங்குள்ள சஹஸ்ரலிங்கத்திற்கு பூஜை செய்துள்ளார். 4 வேதங்களும் இங்கு தீர்த்தங்களாக உள்ளன. எனவே இங்கு வேண்டிக் கொண்டால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம் என்பது நம்பிக்கை. இங்கு கோபுரமே லிங்கமாக வழிபடப்படுவதால் கோபுரத்திற்கு வெளியே நந்தி உள்ளது. இங்கு அருள்பாலிக்கும் அன்னையின் மீது பிள்ளை தமிழ் பாடப்பட்டுள்ளது. இத்தலத்திற்கு திருநணா, பவானி கூடல், முக்கூடல், சங்கமசேத்திரம், பராசரசேத்திரம், வக்கிரபுரம், பதரிவனம், வீரபுரம், விஜயாபுரி என்ற பெயர்கள் உண்டு. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ அவர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். பெருமாளுக்கும் தாயாருக்கும் நடுவே யோக நரசிம்மர் லக்ஷ்மியுடன் சாந்தமாக அருள்கிறார். சைவம் வைணவம் இரண்டிற்கும் சேர்த்து ஒரே ராஜகோபுரம். Shivan சந்நிதிக்கு பின்னால் பஞ்சபூத லிங்கங்கள் உள்ளது. Shivan உக்கும் அம்மனுக்கும் இடையே முருகன் தனி சந்நிதியில் உள்ளார். இது சோமாஸ்கந்த அமைப்பு கோவிலாகும். இங்குள்ள முருகனை அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடியுள்ளார். இக்கோவில் காலை 5:30 மணி முதல் 1 மணி வரையிலும் மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும் திறந்திருக்கும். கோவிலோட அட்ரஸ் Google Map link டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம சேனல் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இக்கோவிலின் அமைவிடத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். தமிழ்நாட்டில் சேலத்திலிருந்து 56 கிலோமீட்டர் தொலைவிலும், ஈரோட்டில் இருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவிலும் ஈரோடு சேலம் நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. பவானி நதிக்கரையில் உள்ளது. ஈரோடு ரயில் நிலையத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கோவிலின் அருகே பவானி பேருந்து நிலையம் உள்ளது. இத்திருத்தல பூஜை நேரங்கள்: வைகறை பூஜை 6 மணிக்கும், கலாசந்தி பூஜை 8 மணிக்கும், உச்சிக்கால பூஜை மதியம் 12 மணிக்கும், இடைக்கால பூஜை மாலை 4 மணிக்கும், சாயரக்ஷ பூஜை 5:15 மணிக்கும், பள்ளி அறை அர்த்தஜாம பூஜை இரவு 8:30 மணிக்கும் நடைபெறும். நல்ல உச்சி வெயிலில் போயிட்டு நான் இந்த வீடியோவை எடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோவும் என்னோட முயற்சியும் பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்துருங்க. அது எனக்கு தெம்பூட்டுதலாக அமையும். இந்த வழியா நம்ம பவானி ஆற்றங்கரையை தரிசிப்போம். மிகவும் அழகான சூழல்ல இந்த கோவில் அமைந்துள்ளது. காலையிலோ இல்ல மாலையிலோ வந்திருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். இக்கோவிலில் வேதாகமப்படி 6 கால பூஜை நடைபெறுகின்றன. இங்கு நாகதோஷம், செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், புத்திர தோஷம், திருமணத்தடை தோஷங்கள் விலக சிறப்பு பரிகார பூஜைகள் செய்யப்படுகின்றன. இத்தலத்து சனீஸ்வரர் திருமுகத்தில் ஒரு அமைதியான புன்னகை தவழும். இந்த கருணை முகம் மிகவும் சிறப்பானதாகும். பெருமான் சந்நிதிக்கு பின்புறமாக தத்தாத்ரேயர் தனி சந்நிதியில் ஸ்தூபியில் அருள் பாலிக்கிறார். இத்தூணினால் மற்ற 3 புறங்களில் விநாயகரும் நந்தி தேவரும் லிங்கத்திற்கு பாலூட்டும் பசுவின் சிற்பமும் காட்சியளிக்கின்றன. விமானத்துடன் அமைந்த கருவறையில் இத்தல இறைவன் சங்கமேஸ்வரர் கிழக்கு முகமாக பவானி ஆற்றை அருட்பார்வை பார்த்தபடி அமைந்து பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். காலம் தவறாமல் தமிழில் திருமுறைகள் ஓதப்பட்டு மூலவருக்கு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் மற்றும் பூஜைகள் நடைபெறுகிறது.
இப்ப நம்ம இத்தல விருட்சமான இலந்தை மரத்தை தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். குபேரனின் தவத்தால் மனமகிழ்ந்த ஈசன் இந்த இலந்தை மரத்தின் கீழ் சுயம்பாக தோன்றி குபேரனுக்கு அருள் புரிந்தார். உடன் திருமாலும் காட்சி அளித்து அருள் புரிந்தார். வேதமே மரவடிவம் எடுத்து இத்தல விருட்சமாக வீற்றிருப்பதாக ஐதீகம். சைவம் மற்றும் வைணவ ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் திருத்தலம். ஒருமுறை திருஞான சம்பந்தர் இத்தலத்திற்கு வருகை தந்த போது அவருடைய அடியார்களை சுரநாய் பிடிக்கப்பட்டு மிகவும் வருந்தினார்கள். அப்போது இங்குள்ள ஜுரஹரேஸ்வரரை வழிபட்டு அவர்கள் நோய் நீக்க பெற்றனர் என்பது வரலாறு. இறைவனவர் திருநாமத்தையும் உங்களுடைய கருத்துக்களையும் comment பண்ணுங்க. கூடவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இறைவனின் அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி.